இது மாதிரி ரெட்டை வரி ஸ்டோனை ப்ளவுஸில் வைக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ பா உங்களுக்காக தான். இது மாதிரி ரெட்டை வரி ஸ்டோனை வைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிஷினில் தையலை வந்து பெருசு வச்சு பெருசாக வச்சுக்கணும். நான் ரெண்டே ஹாலில் வச்சுருந்தேன், இப்போ வந்து அஞ்சில் வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம ப்ளவுஸில் எங்கே வைக்கிறோமோ அங்கே வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கணும். ஃபிட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்டோனுக்குமே நடுப்புற வந்து நம்மளோட நீடில் இருக்கணும். இந்தாண்ட ஓரம் போகக்கூடாது, இந்தாண்ட ஓரமும் போகக்கூடாது. நடுப்புற தான் நம்மளோட நீடில் இருக்கணும். அந்த நடுப்புற நம்ம பெரிய தையலாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் நீங்கள் வந்து மெதுவாக மெதுவாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிதிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா நடுப்புற தையல் விழுந்துடும். இதுக்காக நீங்கள் வந்து உக்காந்து கையில் வந்து தைச்சிட்ருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்படி தைக்கும் போதும் கொஞ்சம் கவனமாக தைச்சிக்கோங்க. ஏன் அப்படின்னா நீடில் அந்த ஊசி அந்த கல்லில் வந்து நம்மளோட நீடில் பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீடில் உடஞ்சிரும். அதுக்காக தான் கொஞ்சம் கவனமாக கேர்ஃபுல்லாக வந்து நீடில் வச்சு தையல் ஸ்டிச்சஸ் அந்த நீ கல் மேலே ஸ்டோன் மேலே படாமல் நீங்கள் நீடு இது தையல் போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா சூப்பராக ஃபினிஷிங்காக இருக்கும். கவனமாக பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக சுலபமான இந்த இதை வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து உங்களோட மிஷின் தையலை பெருசு பண்ணிங்கன்னா போதும். ரெட்டை வரி ஸ்டோனுக்கு நடுப்புற வந்து உங்களோட நீடில் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் தையல் ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா சூப்பராக ஃபினிஷிங்காக இருக்கும். கையில் தைக்கணுங்கிற அவசியமே இருக்காது. இந்த ஸ்டோன் வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும், அழகாக இருக்கும். அதனால் கையில் தைக்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், ஃபினிஷ் பண்ணி முடிக்க போகிறோம். இப்போ தான் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து sureshkeerthi சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. Thank you.